அரசியல் களத்தில் எது வேண்டுமென்றாலும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் நடைபெறும் என்பதை சமீபத்திய அரசியல் நகர்வுகள் பட்டவர்த்தனமாக உணர்த்தி வருகின்றன. இதற்கு முக்கிய சாட்சியாக அமைந்துள்ளது ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா பேச்சு. தொண்டர்களின் விருப்பப்படி அதிமுகவுடன் இணைந்து செயல்பட விரும்புவதாக ஜே தீபா மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கூறியது சமூக வலைதளங்களில் முக்கிய பேசுபொருளாக மாறியுள்ளது. ஜே தீபாவின் இந்த அறிவிப்பு ஒருபுறம் இருந்தாலும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசியலில் அசைக்க முடியாத சக்தியாக உயர்ந்து வருவதையே இது காட்டுவதாக கூறப்படுகிறது. ஜெயலலிதாவின் மரணத்திற்கு பிறகான அரசியல் நகர்வுகளை மிக உன்னிப்பாக கவனித்தால் இந்த மாற்றங்களை உணர்ந்து கொள்ள முடியும். அதிமுகவிலிருந்து பிரிந்து தனி அணியாக உருவாகிய ஓ பன்னீர்செல்வத்தை போன்றே ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா தனி அணியாக செயல்பட்டு தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தினார். அரசியலில் வெற்றி தோல்வி முக்கியம் அல்ல, நம்மை எல்லோரும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற கோணத்திலேயே அவரது அரசியல் நடவடிக்கைகள் இருந்ததாக விமர்சனங்கள் எழுந்தன. அத்தையின் தொகுதியை மீட்டெடுப்பேன் என்று சூளுரைத்த ஜே தீபா மனு தாக்கல் செய்ய தாமதமாக வந்து வேட்புமனுவை தவறாக நிரப்பிக் கொடுத்ததால் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. இதனால் ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிடவும் முடியாமல் அத்தையின் தொகுதியை மீட்கவும் முடியாமல் வீட்டில் முடங்கியிருந்தார். ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் விட்ட இடத்தை திருவாரூர் இடைத்தேர்தலில் பிடிக்கலாம் என்று களமிறங்கியுள்ள தீபா தற்பொழுது தனது பழைய நிலைப்பாடுகளிலிருந்து மாறி இபிஎஸ் ஓபிஎஸ் அணிகளுடன் அதிமுகவில் இணைந்து செயல்படும் முடிவை கையில் எடுத்துள்ளார். இந்த முடிவு எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் அசைக்க முடியாத சக்தியாக மாறி வருவதையே உணர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. சசிகலாவின் குடும்பத்தை ஒதுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தர்ம யுத்தத்தை நடத்திய ஓ பன்னீர்செல்வம் தற்பொழுது அதிமுகவில் இணைந்து பணியாற்றி வருகின்றார். ஏறக்குறைய இதே கோரிக்கையை வலியுறுத்தி தனியணியாக பிரிந்தவர் ஜே தீபா. ஓ பன்னீர்செல்வத்திற்கு இருந்த செல்வாக்கில் சிறிதளவு கூட தீபாவுக்கு இல்லை என்று விமர்சனங்கள் எழுந்தாலும் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் என்பதால் அவரின் அந்த அரசியல் நடவடிக்கையை தமிழகமே உற்று நோக்கியது. ஓ பன்னீர்செல்வத்தைப் போலவே தற்போது தீபாவும் அதிமுகவில் இணைந்தால் தன்னை எதிர்த்து களமாடியவர்களை மீண்டும் அதிமுகவிலே இணைத்தார் என்ற பெருமை எடப்பாடி பழனிசாமியின் வசம் வந்து சேரும். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த எம் எல் ஏ கருணாஸ் தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டுள்ளார். பொது மேடைகளிலும் தொலைக்காட்சி நேர்காணலிலும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சித்து வந்த அவர் இன்று சிரித்தபடி முதல்வருடன் புகைப்படத்திற்கு போஸ் கொடுக்கிறார். இப்படி சட்ட ரீதியாகவும் கருத்தியல் ரீதியாகவும் அமைப்பு ரீதியாகவும் தன்னை பலவீனப்படுத்த நினைத்தவர்களை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தனது அணிக்கே திரும்ப வைத்துள்ளது அதிமுகவில் மட்டுமல்ல, தமிழக அரசியலிலும் அசைக்க முடியாத சக்தியாகவே உயர்ந்து வருவதையே காட்டுவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். மரியரீகன், செய்திப்பிரிவு, News seven Tamil.